நேற்று இரவு கிடைத்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி, முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் காலமாகி இருக்கிறார். மூத்த காங்கிரஸ் தலைவர், பல்வேறு உலக அளவிலான பதவிகளிலே வகித்து அதற்கு பிறகு காங்கிரஸ் கட்சியிலே தன்னை இணைத்து கொண்டு இந்திய நாட்டிலே பல உயர் பதவிகள், நிதியமைச்சர், திட்டக்குழு தலைவர், பிரதம மந்திரி, காங்கிரஸ் கட்சியில் பல மூத்த பொறுப்புகள், இப்படி பல பொறுப்புகளிலிருந்து பாரத நாட்டிற்கு பெருமை சேர்த்தார் என்று சொல்லப்படும் மன்மோகன் சிங் தன்னோட தொண்ணூற்றி ரெண்டாவது வயதில் காலமானார். அவர் சிறிது காலமாகவே நோய்வாய்ப்பட்டு இருந்தார். வயது மூப்பு காரணமாக பல தொல்லைகளுக்கு ஆளாகி அதன் பிறகு மருத்துவ உதவியை நாடியிருந்தார். நேற்று இரவு அவர் காலமாகி இருக்கிறார். நாட்டிலே பல தலைவர்கள் மன்மோகன் சிங்குடைய மறைவுக்கு தங்களுடைய இரங்கலை தெரிவித்திருக்கின்றனர். மன்மோகன் சிங்குடைய இழப்பு இந்திய பொருளாதாரத்திற்கும் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் அவர் செய்த பணிக்கு பெரிய ஒரு அடையாளமாக இருப்பதனுடைய இழப்பு என்று தெரிவித்திருக்கிறார்கள். மன்மோகன் சிங் மரணம், வயது தொண்ணூற்றி இரண்டு, நேற்று இரவு காலமானார்.